அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இங்கே பார்க்கக்கூடியது அடியனுடைய கைவண்ணத்தில் அமைந்த ஸ்ரீ பச்சையம்மன் பராசக்தியை தான் பார்க்குறீங்க. பச்சையம்மன் அப்படின்னும் பொழுது அவளுடைய திருமேனி பச்சை நிறத்தில் இருப்பதாலும் பச்சை மணலில் சிவலிங்கம் செய்து வழிபட்டதுனாலும் அவளுக்கு பச்சையம்மன் அப்படின்ற திருநாமம் வாய்க்கப்பட்டது அப்படின்னு பார்க்குறோம். பொதுவாகவே அம்பாளினுடைய திருமேனி மரகத வடிவம், மரகத நிறத்தினால் ஆனது அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். அதுபோல தான் அருணகிரிநாதன் தன்னுடைய பாடலில் மரகத வடிவி அப்படின்னு சொல்லிட்டு பாடல் பாடியிருப்பார். இந்த பச்சையம்மன் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருமுல்லைவாயில் மற்றும் வாழைப்பந்தல் போன்ற இடங்களில் சிறப்பு சன்னதியோட அம்பாள் காட்சி கொடுக்கின்ற திருக்கோவில் கொண்டு, மேலும் சப்த முனிகளும் அழகான திருவுருவத்தோடு அவர்களுடைய காவல் செய்யக்கூடிய நிலையில் அம்பிகை பராசக்தி பச்சையம்மனாக தோழிகள் புடைசூழ நமக்கெல்லாம் காட்சி கொடுக்கின்றார். நன்றி, வணக்கம்.